உதிக்கின்ற செங்கதீர் உச்சித்தனுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம்போது மலக்கமலை துதிக்கின்ற மென்கொடி மென்கொடி குங்குமத் தூயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழித்துணையே. துணையும் தொழுந்தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பறிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கருணையும் கருப்பு சிலையும் இன்பாசாங்கு சொல் கையுரணையும் திரிபுர சுந்தரி அவதரிதனமே. பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பெண் கறந்தவளே கரைக்கண்டனுக்கு முத்தவளே என்றும் வா முகந்தற்கு இளையவளே மாத்தவளே உனையன்றி வேறெந்த தெய்வம் வந்திப்பதென்னவோ ஆத்தாளை எங்கள் அபிராமி வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பு நிறத்தாலை புவியலங்க காத்தாலை அங்குச பாசாங்கசமம் கருமுமங்கையும் சேத்தாலை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளவரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினிகிலாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கொழுமரும் துன்பமில்லாத வாழ்வும் துய்ய நின் பாதத்தில் அன்பு முதுவி பெரிய தொண்டரோடு குட்டு கண்டாய் அலையாழி அருதுயிலும் ஆயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீஸ்வர் ஒருபாக மகளாத சுகபாணி அருள்வாமி எங்கள் அபிராமியே அருள்வாமி எங்கள் அறமளத்த நாயகி சமேத மாரீஸ்வர சுவாமின நமோ நமகே. திருத்தையூர் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அறம்வளர்த்த நாயகி தர்ம சம்பத்தினியை நமோ நமகே. ஆடி மாத முதல் வார வெள்ளிக்கிழமை பூஜை சமர்ப்பயாமி, மகாபிஷேகம் சமர்ப்பயாமி, கந்தாம் தாரயாமி, கந்தஸ்வாமி குங்குமாட்சரம் சமர்ப்பயாமி, சகல அலங்காரம் சமர்ப்பயாமி, சகல வில்லுபுட்சம் சமர்ப்பயாமி, அர்ச்சனை சமர்ப்பயாமி, மகா நைவேத்தியம் சமர்ப்பயாமி, அர்ச்சனை சமர்ப்பயாமி, மகா நைவேத்தியம் சமர்ப்பயாமி, நாகவல்லி கதிர்பல தாம்பூலம் சமர்ப்பயாமி, சர்வபுஜராம் சமர்ப்பயாமி, குங்குமார்ச்சன பூஜாம் சமர்ப்பயாமி, குங்குமார்ச்சன பூஜாம் சமர்ப்பயாமி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் அறம்வளர்த்த நாயகி சமேத மாரீஸ்வரர் எம்பெருமான் ஆலயம், திருத்தையூர் கிராமம். அம்பிகை லோகமாதா தர்மசம்பத்தினி அறம்வளர்த்த நாயகி மாரீஸ்வரர் எம்பெருமான் ஆலயம். ஆடி வெள்ளிக்கிழமை காலை பூஜை. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும், ஆலயத்தில் வராத இருக்கும் அனைத்து அடியார் பெருமக்களும் இந்த அம்பிகையின் பேரருளை பெற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.